கரெக்டாக ஒரு மணி மூன்றப்ப நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம்னு கேட்டிங்கன்னா மீன் வாங்குறதுக்கு போகிறோம். இந்த டயத்தில் போய் பார்த்தா தான் மீன் வந்து பெரிய பெரிய மீன் எல்லாம் இப்போ தான் வரக்கூடிய டைம். அதுக்கு முன்னாடி நம்ம இவர் கேட்டை தாண்டறதே எங்கள் ஊரில் ரொம்ப படாத பாடு. பக்கத்தில் பெரிய பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்போ முடிய போகுதுன்னு தெரில. நம்ம எவ்வளோ தான் வெயிட் பண்ணாலும் இவர் ஆடம்பரமாக தான் போவார். அது எப்பொழுதும் தெரிஞ்சது தான். அதனால் வந்து இவர் கோச்சிக்கிறதுக்கும் வழி இல்லை. இங்கே நம்ம மார்க்கெட் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து போட்லேருந்து மீனை கரெக்டாக மூணு மணிக்குன்னா இறக்க ஆரம்பிச்சிருவாங்க. மூணு மணிக்கு இறக்க ஆரம்பித்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இதுலேயே கழிக்கிற மீன் ஒன்று இருக்குது. இந்த பெரிய சைஸ் எல்லாமே வெளியூர் எக்ஸ்போர்ட் பண்ணுற மீன். ரொம்ப அந்த கூடையிலலாம் பார்த்துருப்பீங்க சின்ன சின்ன மீன், அது வந்து தனி. அந்த மீனை பார்த்திங்கன்னா கரெக்டாக மூணு மணிக்கு ஏல ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே ஏலம் போயிட்டுருக்கும் போது அடுத்தது நாலு மணிக்கு தான் இந்த ஏலம் ஆரம்பிப்பாங்க. இப்போ மணி கரெக்டாக பார்த்திங்கன்னா நாலரை ஆகிடுச்சு. இந்த ஏலம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ போயிட்டுருக்கு. இதில் வரக்கூடிய மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய மீனாக தான் இருக்கும். சுமால் சைஸ் இருக்கிறதுலாம் ரொம்ப கம்மி. அரை கிலோவுக்கு மேலே உள்ள மீன் இங்கே வந்து ஏலத்துக்கு வரலாம். அரை கிலோ, இருபது கிலோ, பதினஞ்சு கிலோ, ஐம்பது கிலோ கூட வரும். இந்த வஞ்சிர ரேட்டு பார்த்தீங்கன்னா நான் அந்த வாய்ஸ் ஒரே பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா குறை குறைன்னு இருக்குது. அதனால் அந்த வாய்ஸ் என்னால் போட முடியல. இந்த வஞ்சிரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா இன்னைய ரேட்டு. அதனால் வந்து நம்ம ரேட்டு கரெக்டான ரேட்டு சொல்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அவ்வளோ ரேட்டு போணுச்சு, அப்போ நாளைக்கு அவ்வளோ போணுச்சு அப்படின்ற மாதிரி சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க. அதாவது ரேட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு, அதாவது காலையில் அந்த நாலு மணி அளவு தாங்க ரேட்டே தெரியும். அதுக்கு முன்னாடினா தெரியறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. எப்பொழுதுமே ரேட்டை பொறுத்தளவுக்கு ஒரு நாளில் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ரேட்டு மாறும். என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த ஏலமே ஒரு ஆயிரத்தி இரநூறுவா போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தவங்க ஐம்பது ரூபா நூறுரூவா கூட வச்சா ரேட்டு மாறதான் செய்யும். இந்த இடம் பொறுத்தளவுக்கு வந்து டெய்லிலாம் நம்ம ரேட்டு சொல்ல முடியாது. அந்தந்த நிமிஷத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பெரிய மீனுமே நம்ம ஊரில் கிடைக்க ஆரம்பிச்சுட்டு, இந்த மீனோட பேர் மயில். இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம லோக்கலில் யாரும் கேட்டாலும் எடுத்து கொடுக்கலாம். மேக்ஸிமம் வெளியூர் தான் இந்த மீனை பொறுத்தளவுக்கு போகும். கேரளாக்காரங்க விரும்பி வாங்குவாங்க. இது வந்து சூரன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் கேரன் ஒன்று இருக்குது. இது சூரை. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா போயிட்டுருக்கு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபான்னு எடுத்துட்டாங்க. நூற்றி நாற்பது ரூபாலேருந்து ஏலம் போயிட்டுருந்துச்சு, நூற்றி ஐம்பது ரூபான்னு முடிஞ்சிருச்சு. ஏன்னா இங்கே வந்து இவங்க இன்னொருத்தவங்க நூற்றி அறுபது ரூபான்னு கேட்டாங்கன்னா அடுத்த நூற்றி அறுபது, நூற்றி எழுபது இப்படியே போயிட்டுருக்கும். இந்த மீன் யாருமே எடுக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபான்னு கிலோ போயிருக்கு. வெளியூர்லேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா சில பேர் ஒம்பது மணிக்கும் பத்து மணிக்கும் நாகப்பட்டினம் வந்து பார்த்துட்டு மீன் இல்லையா மீன் இல்லையான்னு சுற்றி சுற்றி வரதை நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். அதனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் மேக்ஸிமம் ஒரு ஆறு மணி வரைக்கும் அங்கே வந்தால் கூட நம்ம வந்து ஓரளவு வாங்கிடலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய வியாபாரிங்க வந்து ஏலமாக எடுத்து எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து அந்தளவு நீங்கள் எதிர்பார்க்குற மீனோ நண்டோ இறாலோ இருக்காது. அப்படியே கிடைச்சாலும் கூட நீங்கள் நூறுரூவாய்க்கு வாங்குறது இரநூறுவாய்க்கு தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் டேரெக்டாக வாங்கினா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். ஒரு வியாபாரிக்கிட்ட இருந்து வாங்கும்போது ரேட்டு ஜாஸ்தியாக தான் போகும். இங்கே நம்ம ஹார்பரில் வந்து எல்லா மீனுமே இருக்கும். அதாவது பாறை மீன் இருக்கும், வஞ்சிர மீன் இருக்கும், திருக்க மீன் இருக்கும், கிளி மீன் இருக்கும், சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கலாங்க. என்னென்ன மீன் வேணுமோ, ஜாமீன் மட்டும் தான் இருக்குது, மற்ற மீன் எல்லா மீனுமே இருக்கும் நம்ம ஊரில். இந்த டயத்தில் இங்கே மீன் கொஞ்சம் விலையாக போகிறதுக்கு இன்னொரு மெயின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் வந்து இதே மாதிரி நம்மளுக்கு ரெண்டு மாதம் விடுமுறை விட்டு இப்போ தான் ஆரம்பித்தாங்க. இங்கே ஆரம்பித்தோடனே அங்கே வந்து விடுமுறைன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த பெரிய போட் எல்லாமே, இந்த மாதிரி பெரிய மீனுக்கு போகிற போட்டெல்லாம் கேரளாவில் வந்து தடை பண்ணிட்டாங்க, போகக்கூடாது ரெண்டு மாதம்ன்ட்டு. இந்த மீன் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்ம திருப்பூரில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து ஒன்றரை கிலோ வந்து பிளாக் வாவல் வாங்கி இதை நம்ம அப்படியே பக்காவாக வெட்டி, அதுக்கப்புறம் இறாலுமே ஒரு ஒன்றரை கிலோ கேட்டாங்க. பக்காவாக வெட்டி பேக் பண்ணி தான் அனுப்பி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சகோதரி மீனை சூப்பராக சுத்தம் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் நம்ம கம்மியாக வாங்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸு பஸ்ஸுக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா சார்ஜஸ் ஜாஸ்தியாக போகும். வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பெரிய பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோ ஐம்பது கிலோனா இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஷேர் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு குறையும். இந்த ஒரே ஒரு பாக்ஸ் நான் அனுப்புனது மட்டும் அந்த வீடியோ பார்க்குற அண்ணன் பார்த்தாருன்னா கூட அவரே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவார், இதுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஐநூறுரூவா செலவு பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸோட சைஸுமே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் நீங்கள் சொல்கிறீங்க இங்கே மீன் ரேட்டு கம்மியாக இருக்குன்ட்டு, கம்மியாக தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. இந்த மாதிரி இந்த செலவு தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு ஐநூறு, அப்புறம் பாக்ஸு இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு கிலோவுக்கு அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ இறாலு ஒன்றரை கிலோ மீனுக்கு எவ்வளோ தெரியுமா செலவு பண்ணாப்புல, பஸ்ஸுக்கு ஐநூறுரூவா கொடுத்துருக்காப்புல. அப்புறம் பாக்ஸு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றம்பது ரூபா செலவாகுது. அதனால் நான் அனுப்புறதுக்கு நான் ரெடி. ஏன்னா அந்த இந்த ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. அதனால தான் வந்து எனக்கு கொஞ்சமாக அனுப்புகிறப்ப கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும்.
நீங்கள் எங்ககிட்ட மீன் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஒல்லியாக இருக்கிறவங்க குண்டாயிருங்க, குண்டாக இருக்கிறவங்க ஸ்லிம் ஆயிருவீங்க. அதுக்காண்டியே நம்ம மீனை மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கா இந்த கருப்பு வௌவால் பார்த்தீங்கன்னா குஞ்சு பொரிச்சு இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மள்ட்ட
நம்மள்ட்ட மீன் வாங்கினீங்கன்னா வைங்களேன், நாங்கள் பஸ்லேயே அனுப்பிவிடுவோம், ட்ரெயின்லேயே அனுப்பிவிடுவோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா ஐநூறுரூவா வந்துடும், லோக்கலாகவே இருந்துச்சுன்னா முந்நூறுரூவாக்குள்ளே வந்துடும். நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நிறையா வாங்குங்க, ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சேர்த்தே வாங்க, அதனால உங்களுக்கு செலவும் கம்மியாகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்னன்னைக்கு உள்ள மீனை வாங்கி தான் உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டு மூணு நாள்லாம் கழித்து அந்த மாதிரிலாம் மீன் கிடையாது. நாங்கள் அன்னன்னைக்கு உள்ள ரேட்டு தான், அன்னன்னைக்கு உள்ள மீன் தான், அது மாதிரி தான் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் இது மாதிரி கல்யாண ஆர்டர்லாம் வேணும்னா மறக்காமல் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கல்யாண ஆர்டருக்கெல்லாம் நிறையாவே பண்ணித்தரோம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா மீன் மட்டும் அனுப்பலை, கருவாடும் தான் அனுப்புகிறோம். நம்ம எல்லாருக்கும் இதே மாதிரி தான் அனுப்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நச்சுன்னு கமெண்ட்டில் ஒரு நறுக்குன்னு ஒரு கமெண்ட்டை பண்ணி விட்ருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தர்மாக்கோல் பாக்ஸ் வச்சு உள்ள மீனை வச்சு ஐஸை போட்டு தரோம். இல்லாட்டி உங்கள் வீட்டுக்கு மீனாக வராது ஃப்ரெண்ட்ஸ், கருவாடாக தான் வரும். நம்ம உங்கள் வீடு தேடி கரெக்டாக வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay friends, bye.